கும்பகோணம் அருகே வடகரை கச்சுக்கட்டு கிராமத்தில் உள்ள புனித அற்புத அன்னை ஆலயத்தில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா மல்லபுரம் ஊராட்சி வடகரை கச்சுக்கட்டு கிராமத்தில் உள்ள புனித அற்புத அன்னை ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர் பவனி விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம் அதுபோல இவ்வாண்டு இருபத்தி இரண்டாம் ஆண்டை முன்னிட்டு கடந்த இருபதாம் தேதி வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு பங்கு தந்தை ஆரோக்கியதாஸ் உதவி பங்கு தந்தை ஜோசப் விக்டர் ஆகியோர் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் ஜெபமாலை நவநாள் ஜெபம் கூட்டு திருப்பள்ளி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன முன்னதாக நேற்று காலை திருப்பள்ளி மற்றும் மறையுறை அருள் ஜபஸ்தியர் மற்றும் மாலை ஜெபமாலை நவநாள் திருப்பலி மற்றும் மறையுறை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள் இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித அற்புத அன்னை மாதா சம்மனசு சூசையப்பர் மூன்று ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது தேர் பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்தினர் உப்பு மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர் இந்த விழாவில் ஏராளமானோர் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் நாட்டாமைகள் பஞ்சாயத்து தாரர்கள் மற்றும் இளைஞர்கள் கிராமவாசிகள் விழா குழுவினர் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்